என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா.
பிரியமானவளே.
சரி ஓகேடி, நான் போயிட்டு வரேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு.
ஏய் என்னடி சீக்கிரமா போறேங்கற, நின்னுடி.
ஏய் ஏன்டி எனக்கு டைம் ஆயிடுச்சு?
ரொம்ப பண்ணாத, அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன்.
ஏய் உனக்கு பேசுறதுக்கு அவ்ளோ பேர் இருக்காங்களே, நான் தான் கிடைப்பேனாடி உனக்கு?
ஆமாண்டி, நீ தான் கிடைப்ப. எல்லாரும் அவங்க அவங்க போயிட்டாங்க, நான் மட்டும் தனியா தான் இருக்கேன். நீ கொஞ்ச நேரம் இரு.
ஏ அவங்க இங்க பக்கத்துல தானே கடைக்கு போயிருக்கேன், நாங்க பத்து நிமிஷத்துல வந்துருவாங்க.
Please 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 D, wait பண்றேன். எனக்கு பயமா இருக்கு, தனியாலாம் நான் இருக்க மாட்டேன்.
உனக்கு பயமா இருக்கே, நான் தான் கிடைச்சனாடி. நீ ஏன் அவங்க கூட போக வேண்டியது, எதுக்கு வீட்ல உட்கார்ந்துட்டு இருக்க?
ஏ கடுப்பேத்தாத, நானே செம்ம தயார்ல இருக்கேன், நான் எப்படி போவேன்?
ஏ அப்ப நீ அமைதியா இருடி, என்னையாவது போக விடுடி, ஏன்டி இம்சை பண்ற?
ஏ என்ன ஃப்ரெண்டுக்காக இருக்க மாட்டியாடி?
இருக்க மாட்டேன்டி போடி.
ஏ யாருமே இல்லாம தனியா இருக்கேன்டி, இருடி கொஞ்சம்.
போடி, எனக்கு ஒரு வேலை இல்ல பாரு.
உனக்கு வேற வேலை வெட்டி இல்லாம தானே இங்க வந்திருக்கேன், ரொம்ப பண்ணாத.
வந்தலடி என்ன செருப்பால் அடிக்கணும், என்ன செருப்பால் அடிக்கணும்டி?
அடிச்சுக்கோ நல்லா.
செருப்பால் அடிச்சிருவேன்டி, விடுடி, எனக்கு ஓவர் டயர்டா இருக்குடி.
ஏ டயர்டா இருக்குடா தூங்குடி, உன்னை யாரு வேணான்னு சொன்னா?
ஆமா நீ ஏன் இப்ப இவ்ளோ பயந்துட்டு இருக்க? இப்பெல்லாம் மேடம் தனியா இருக்கிறதுல ஏன்?
இப்பெல்லாம் தனியா இருக்கிறதுலனா கொஞ்சம் பயமா இருக்கு, எல்லாம் இந்த வருண்னால தான்.
வருண் அவ்வளவு பெரிய பிஸ்தாலா இல்ல, ஓவரா பண்ணாத.
ஏ பரவாயில்ல, இருந்தாலும் எனக்கு பயமா இருக்கு, ப்ளீஸ் டி.
ஏன்டி இப்படி என்ன உயிரை வாங்குற? வருண்கெல்லாம் போய் இப்படி பயப்படுறிய? அந்த எரும மாடு ஒண்ணும் செய்ய மாட்டான்டி. அது இல்லாம அவன் எங்கேயோ ஊருக்கு போயிருக்கானா, இப்போதைக்கு வர மாட்டான்.
உனக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் நல்லாவே தெரியும்.
இவ்ளோ டீட்டெயில் உனக்கு எப்படி தெரியும்?
இது எப்படி எனக்கு தெரியாம இருக்கும்?
அததான் கேக்குறேன், உனக்கு எப்படி தெரியும்? ஏமா இந்த ஹேர் ஸ்டைல் சூப்பரா இருக்குடி.
Thank you thank you thank you D.
கியூட்டா இருக்குடி.
இதெல்லாம் என்னோட திறமைடி. இந்த மாதிரி இந்த குதிரை வால் போட்டுட்டே இருக்க மாட்டேன்.
அடங்கு சரியா, ஓவரா பண்ணாத.
சரி ஓகே, நீ தனியா நின்னு கதை அடிச்சிட்டு இரு, நான் போறேன்.
நான் கொல்ல போற, அமைதியா உட்காரு. ஏதாவது சாப்பிடுறியா?
எதுக்குமா சாப்பாட்டு கொடுத்துட்டு அப்படியே இங்க உட்கார வச்சிடலாம்னு ஐடியாவா?
ஏ என்னடி
ஏன்டி இவ்ளோ பயப்படுற எருமை?
உனக்கு அது சொன்னா புரியாதுடி.
சரிடி ஓகேடி, எனக்கு புரியாமலே இருக்கட்டும் விடு. சரி நான் அஜய் வந்தோடனே கிளம்பிடுறேன்.
ஆ ஓகே ஓகே. நம்ம அஞ்சலி மட்டும் வந்திருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும்லக்கா. எங்க வர சொன்னா கால் வலிக்குது, எனக்கு டயர்டா இருக்குன்னு படுத்துட்டா. நம்ம என்ன பண்ண முடியும்?
விடு, அவளுக்கு தான் டயர்டா இருக்கு, நல்லா படுக்கட்டு விடு. நம்ம போய் இந்த லீவ்ல சுத்தி பார்த்துட்டு வருவோம்.
இன்னைக்கு ஒரு நாள் தான் சார், நாளைக்கு ஆபீஸ்க்கு நானும் வருவேன், சரியா?
ஹலோ ஹலோ, ஏன் ஆபீஸ்க்கு நீ எதுக்கு?
எதுக்கும் வர, உனக்கு என்ன? அப்பப்பா எங்க வந்தாலும் உங்க ரெண்டு பேத்து சண்டை மட்டும் ஓயவே ஓயாதே.
அது ஓயாதுக்கா.
உங்க தம்பி சும்மா இல்லாத வரைக்கும் ஓயவே ஓயாது.
சாம் அப்படி என்ன பண்ண ஷாலு கிட்ட?
நான் எதுவுமே பண்ணல. எதுவுமே பண்ணாததுக்கு தான் இவ்ளோ தூரம் துடிச்சிட்டு இருக்கா. எது சாம், எதுவும் பண்ணாம தான் என் ஃப்ரெண்ட் இப்படி துடிச்சிட்டு இருக்காளா?
அப்படி கேளு அஜய்.
இங்க ஒரு ஃப்ரெண்டுன்னு வந்துட்டு இங்க புதுசா அப்பப்பா ஓவரா ஆடுறா இவ.
எனக்கு அப்பப்போ ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு கிடைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் நல்லவங்களா தான் இருப்பாங்க. உனக்கு கிடைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் தான் சாம் கேவலமா இருப்பாங்க சாம்.
ஏ இப்ப நீ யாரு சொல்லிட்டு இருக்க?
யாரையும் சொல்லுவா, உனக்கு என்ன?
ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சைலண்டா இருக்கீங்களா? இதுல அஞ்சலி இல்லாம போயிட்டா, இல்லாட்டினா அவளும் நொய்யு நொயின்னு இருந்திருப்பா. அவ இருந்திருந்தா என் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்திருப்பா.
அவ இல்லாம போயிட்டா, இருந்திருக்கணும். உனக்கு தப்பிச்சிட்ட சாம்.
நீ கொஞ்ச நேரம் வாயை க்ளோஸ் பண்ணிட்டு தான் நின்னேமா.
நான் ஏன் வாயை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கணும்? நான் பேசிட்டு தான் இருப்பேன்.
நான் தான் எதுவுமே பண்ணலையே, எதுக்கு இப்ப இவ கோவமா இருக்கா?
கோவமா இல்லடா, கடுப்பா இருக்கு.
ஐயோ மைண்ட் வாய்ஸ்ன்னு சத்தமா பேசிட்டேனோ. அம்மா எதுக்கு நீ கோவமா இருக்க? எதுக்கு என் ஆபீஸ்க்கு நீ வர?
அதுவாடா சாம், என்னோட சேஃப்டிக்காக நான் வரேன். உன்னோட சேஃப்டிக்காக என் தம்பி ஆபீஸ்க்கு நீ ஏன் போற? என்னோட சேஃப்டி அங்கதானக்கா இருக்கா, அப்ப அங்கதானக்கா போக முடியும்.
தலையும் புரியாம வாலும் புரியாம பேசுறது நிப்பாட்டு நீ முதல்ல.
எனக்கு புரிஞ்சிருச்சுப்பா, எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. அக்கா புரிஞ்சிருச்சு, அமைதியா இருந்திருக்கா, சொல்லிடாதீங்க.
அப்படி என்னதான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க?
அது எங்களுக்குள்ள சீக்ரெட்னா உங்களுக்கு அது தேவையில்லாதது.
உங்களுக்குள்ள நாங்க மூக்க நுழைச்சோன்னு வையே இப்படிதான் அசிங்கப்பட வேண்டியதா இருக்கும். விடுங்க அர்ஜுன், அவங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்க போறாங்க, நம்ம அமைதியா இருப்போம். நம்ம குறுக்கால போகணும்னு வைங்களே, நம்ம மனம் அங்க பறந்துகிட்டு இருக்கோம் அர்ஜுன். அது என்ன உண்மைதான் அஜய். எனக்கே புரியாம இந்த ஷாலு என்னதான் பேசுறா? ஒருவேளை அரை மென்டல் ஆயிட்டாலோ?
அரை மென்டலும் ஆகல, முழு மென்டலும் ஆகல, அமைதியா இரு. சரி அக்கா வாங்க போலாம். நல்லா காஃபி குடிச்சாச்சு, பிஸ்கெட் சாப்பிட்டாச்சு, இப்ப போலாம் வாங்க.
நல்லா என்ன கடுப்பேத்தியாச்சு, என் மண்டையை சூடாக்கியாச்சு, இதுக்கு மேல என்ன?
நீ யோசி சார், நல்லா யோசி. சரி வேற எங்க போறது?
கையில இங்க பக்கத்துல ஒரு பார்க் இருக்கு, அங்க போலாமா?
ஆமா அஜய், ஆமா அந்த பார்க் நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன், வாங்க போலாம். பார்க் அக்கா போர் அடிக்குமேக்கா.
உனக்கு தானமா நல்லா போர் அடிக்கும், அமைதியா வந்துரு.
என்ன எப்படி சொல்ற, பார்க் ரொம்ப போர் அடிக்கும்.
வேற எங்க போலாம்னு நீயே சொல்லு. சரிம்மா நீயே சொல்லு எங்க போலாம்.
எங்க போலாம்? சரி விடுங்க, அந்த பார்க்குக்கே போயிருவோம்.
அதுக்கேமா நீ இவ்ளோ நேரம் பண்ண?
அது இல்ல அஜய், யோசனை வர மாட்டேங்குது எங்க போலாம்னு சொல்லிட்டு. அதனால அந்த பார்க்குக்கு போய் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வேற எங்கேயாவது போலாம்.
ஒரு நாள் லீவ்லயே இங்க புளிஞ்சு எடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்ட போல.
ஆமா சார்.
சம்பந்தமே இல்ல, ஃபேஸ் எப்படி மாறிடுச்சு? ஏ ஷாலு என்னாச்சு ஷாலு? ஏ ஷாலு இப்ப எதுக்கு கோவமா இருக்கா? நாங்க சொன்னது இல்லையா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல அஜய். என்னாச்சு ஷாலு? அக்கா அங்க பாருங்கக்கா. ஓஹோ, இதுக்குதான் என்ன கோவமா? உங்களுக்கு எப்படிக்கா புரிஞ்சுச்சு அது? அதெல்லாம் நமக்கு புரிஞ்சிருமா? பொண்ணுங்களோட மனசு பொண்ணுங்களுக்கு புரியாம எப்படி?
என்னாச்சு, எதுக்கு இப்ப கோவமா இருக்க?
Hi sir.
ஓ அப்ப கோவத்துக்கு இதுதான் காரணமா?
அவ எதுக்கு இங்க வந்திருக்கா இப்ப எனக்கு தெரிஞ்சாகணும்.
ஓ அப்ப இதுக்காக தான் இவ்வளவு நேரம் சண்டையா? ஆமா அர்ஜுன், அன்னைக்கே அவ சொன்னா நான் மறந்துட்டு இப்பதான் ஞாபகம் வருது. அப்போ இன்னைக்கு கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் தான். ஏ அவ வந்திருக்கானா அவகிட்ட கேட்காம ஏன்ட்ட கேக்குற?
அவகிட்ட கேக்குறேன்னா உன்கிட்ட கேக்குறேன்னு இப்ப எனக்கு தெரிஞ்சாகணும். அவ எதுக்கு இங்க வந்திருக்கா? வந்த உடனே ஹாய் சாம் அப்படின்னு உன்னதானே சொன்னா கேளு. ஏன் வந்த எதுக்கு வந்தேன்னு இப்ப கேக்குற நீ.
இது ரோடு, வீடு கிடையாது. ஏன் வந்த எதுக்கு வந்தேன்னு கேக்குறதுக்கு.
எனக்கு தெரியாது. மரியாதையே இப்ப அவ எதுக்கு வந்தான்னு கேட்டு மரியாதையே சொல்லிடு. இல்லாட்டினா வா கிளம்பு கிளம்பு. ஹாய் சாம், என்ன பேச மாட்டேங்கிற? ஆபீஸ் கிட்ட என்கிட்ட நீயா தானே வந்து பேசுவ, இப்ப என்ன பேச மாட்டேங்கிற? ஓஹோ, இது வேற நடந்துகிட்டு இருக்கோ, நீயா போய் வளைஞ்சு வளைஞ்சு பேசிட்டு இருக்கியா?
ஏன் அவ ஏதோ குட் மார்னிங் சொன்னதுக்கு சொல்லிட்டு இருக்காடி, இதுக்கு எனக்கும் சம்பந்தமே இல்லடி.
குட் மார்னிங்னா நீ போய் சொல்லணுமா? வந்து சொல்ல மாட்டாளா? எனக்கு தெரியாது சாம். ஏய் ஷாலு அமைதியா இரு. எனக்கு தெரியாதுக்கா என்ன பண்றான்னு பாத்தீங்களா? இதுல உங்ககிட்ட தான் பேசலாம், உங்ககிட்ட எல்லாம் பேசாம ஹாய் சாம் அப்படிங்கறா. எனக்கு செம்ம கோவம் வருதுக்கா, அவள போக சொல்லுங்கக்கா.
ஹலோ மேடம், இது ரோடு யார் வேணாலும் இருக்கலாம்.
வாங்க நம்ம இப்பவே அந்த இத்து போன பார்க்குக்கே போயிடலாம்.
முதல்லயே சொன்னது கேட்டிருந்தா இப்படி பாக்குற நிலைமை வந்திருக்குமா?
சாம் வா சாம் போலான்னு சொன்னேன். குட் மார்னிங் நீயா போய் சொல்றியா? உனக்கு இருக்கு.
ஈ லூசு, போற வழியில யாரா இருந்தாலும் சொல்லிட்டு தானே போவாங்க.
சாம் திரும்ப சாம், என்ன அவ கூட பேசிட்டு இருக்கா இங்க? திரும்ப சாம். அவளை இப்பவே கிளம்ப சொல்லி, இந்த இடத்தை விட்டு கிளம்ப சொல்லிடுறேன். இல்ல நான் போயிட்டு வரேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு நீ சொல்ற, இல்லாட்டினா அவ்வளவுதான்டா நீ.
சொல்லி தொலைறமா இரு. ஹாய், நீ என்ன இங்க?
ஹாய் சாம், எவ்வளவு நேரம் ஹாய் சொல்லிட்டு இருக்கேன், கண்டுக்கவே மாட்டேங்கிற.
சாரி, பேசிட்டு இருந்தேன், அதனாலதான் கொஞ்சம் கண்டுக்கல.
டேய் நான் போயிட்டு வரேன்னு சொல்லிருன்ட்டேன்.
ஈ சொல்றடி, வெயிட் பண்ணு.
அப்புறம் சாம், இன்னைக்கு நீ ஆபீஸ் வருவேன்னு பார்த்தா வரல, உனக்காக தான் சாரி கட்டிட்டு வந்த சாம். என்னது அவனுக்காகயா? ஏ ஷலு ஷூ அமைதியா இருடி. அக்கா இவ்வளவு நம்பவே நம்பாதீங்க அக்கா, இங்க பாருங்க அக்கா எப்படி மயக்கிறதுக்குமே வந்திருக்கான்னு.
ஈ ஷாலு, கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
டேய் அஜய் போடா, உன் ஃப்ரெண்ட் மோசம் போயிருவா போலடா.
நீயா கொஞ்சம் அடிச்சு விடாத, கொஞ்ச நேரம் அமைதியா அவகிட்ட பேச விடு. இவ வேற என் நிலைமை புரியாம பேசிட்டு இருக்காளே.
மரியாதையா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிடுறா, இல்லாட்டினா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
சரி ஓகே மாயா, நான் போயிட்டு வரேன், எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
ஐயோ சாம் ஒரு நிமிஷம்.
இல்லம்மா எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பல, இல்லாட்டினா நான் அவ்வளவுதாம்மா.
சாம் ஓகே, நீ கிளம்புவியா? நான் கட்டியிருக்க சாரி எப்படி இருக்குன்னு சொல்லு சாம்.
இப்ப நான் என்ன சொல்லுவேன்? நல்லா இருக்குன்னு சொன்னாலும் திட்டுவா, என்னதான் பண்றது? ஐயோ, இந்த சாரியை பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது, நான் கிளம்புறேன்.
டேய் மரியாதையா நல்லா இல்லைன்னு சொல்லுடா.
இப்ப அவ நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா வருத்தப்பட்டுருல,
என்ன உன் காதலி வருத்தப்பட்டுட்டு இருக்க, அவ வருத்தப்படுறது உனக்கு ரொம்ப முக்கியமாடா?
முடியல.
டேய் சாம் மரியாதையா சொல்லு சாம்.
மாமா எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, நான் கொஞ்சம் கிளம்பணும், பாய்டா.
உனக்கு தான் சாரி கட்டிட்டு வரது ரொம்ப பிடிக்குமே சாம்.
ஐயோ எனக்கு பிடிக்காதுமா, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
சாம் நீ தானே சாம் சொல்லியிருக்க? ஓ இதெல்லாம் வேற அவகிட்ட சொல்லியிருக்கியாடா நீ?
ஏம்மா நான் என்ன சொல்லுன்னு கொஞ்சம் முழுசா சொல்லுமா.
அதுதான் சாம், உன் காதலி சாரி கட்டிட்டு வந்தா நீ நல்லா இருக்கும்னு சொல்லுவியே சாம். அது இல்லாம உனக்கு உன் காதலி சாரி கட்டிட்டு வந்தா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கியே சாம்.
கேட்டியாமா அவ சொன்னதை? உன்னை பத்தி தாமா அங்கேயும் நான் பேசியிருக்கேன்.
சாம் எனக்கு தெரியாது சாம், அவ இப்ப கிளம்பணும் சாம், இல்லாட்டா நம்ம கிளம்புறோம். சாம் நீ கூட அன்னைக்கு சொன்னியே நான் ஒரு நாள் சாரி கட்டினா சூப்பரா இருப்பேன்னு.
ஐயோ இவ்வளவு நேரம் நல்லா பேசிட்டு இப்ப காலை வாரி விட்டாலே. அட அம்மா, நான் என்ன சொன்னேன்? ஊர்ல இருக்க எல்லா பொண்ணுங்களும் சாரி கட்டினா சூப்பரா இருக்கும்னு சொல்லியிருக்கேன்.
சாம் சமாளிக்காத சாம்.
ஐயோ உன் மேல சத்தியமாடி நான் எதுவும் சொல்லலடி, அவளா அடிச்சு விட்டுட்டு இருக்கா.
ஓஹோ என் மேல பொய் சத்தியம் பண்றியா நீ? அப்ப நான் இருந்தா என்ன இல்லனா என்ன அதானே?
அவ்வளவுதான், இன்னைக்கு சாம் செத்தான்பா. ஆமாமா இன்னைக்கு சாம் செத்தான். எப்படி இதுல இருந்து தப்பிக்க போறானோ யாருக்கு தெரியும். யார் பெத்த புள்ளையோ பாவமா இருக்குப்பா.
உங்க ரெண்டு பேத்துக்கும் என் தம்பியை பார்த்தா பாவமா இருக்கா?
ஆமா பாவமா தான் இருக்கு.
எனக்கும் பாவமா தான் இருக்கு. சண்டையை கலைச்சு விட்டுடலாம், கழிச்சு விட்டு நம்ம என்டர்டைன்மெண்ட் போயிரும்ல.
கொழுப்புமா கொழுப்பு உனக்கு.
சரி சாம், நீ ஏதோ டைம் ஆயிடுச்சுன்னு சொல்ற, நீ கிளம்பு சாம். உனக்காக ஆசாசியா சாரி கட்டிட்டு வந்த சாம். ரொம்ப முக்கியம். அவன் உன்கிட்ட சொன்னா நான் சாரி கட்டிட்டு வான்னு சொல்லி. உங்க பேர் ஷாலு நினைக்கிறேன். சாம் சொன்னனால தான் சாரி கட்டிட்டு வந்தேன். நீங்க தான் சாமோட காதலின்னு நினைக்கிறேன். உண்மையை சொல்ல, உனக்கு இது தெரியாது? இல்ல தெரியும், சும்மா இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கலான்னு. ஒரு புண்ணாக்கு நீ கிறுக்கி தவிர கிளம்பு. ரோட்ல இருக்கவங்க கிளம்புன்னு சொல்லக்கூடாது, இது பொது ரோடு. சாம் அப்ப வா நம்ம கிளம்பலாம். அஞ்சலி வீட்ல தனியா இருக்க, கிளம்பு சாம்னு சொன்னேன். இல்ல ஷாலு, உங்களுக்கு கொஞ்சம் பொறாம, உங்களை விட நான் அழகா இருக்கேன்னு. எனக்கு தானே அந்த பொறாம நிறையவே இருக்கட்டும், கிளம்பு. சாரி கிளம்புறோம். அது ஒண்ணும் இல்ல ஷாலு, எங்க தான் சாம் என்ன பார்த்தா மயங்கிருவானோன்னு சொல்லி நீங்க சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். அவள யார பார்த்தாலும் மயங்க மாட்டா. டேய் சாம், அமைதியா இருக்க சொல்றா அவள.
அவ வேணும்னு சண்டையை முட்டிடணும்னு முட்டிடுறா, அதை கேட்டு நீ சண்டை போடுற பத்தியா?
ஆனாலும் சாம் வீட்டுக்கு வா சாம், உனக்கு இருக்கு.
நான் ரெண்டு மாசத்துக்கு வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு இருக்கேன். போதுமாமா மாயா, கிளம்புறியா?
ஓகே சாம், இது போதும். கடுப்பேத்தி பார்க்கணும்னு நினைச்சா கடுப்பேத்திட்டேன், இது போதும் சாம். அன்னைக்கு கொஞ்சம் என்னையே ஷாலு கடுப்பேத்துனாங்க, இன்னைக்கு அவங்களுக்கு கடுப்பேத்தி விட்ட. கிளம்புற சாம்.
போமா போ, கிளம்பு. வந்த வேலையை எப்படி சிறப்பா முடிச்சுட முடியுமோ முடிச்சுட்ட, கிளம்பு.
பாய் ஷாலு. அப்படியே உங்க லவர் கிட்ட இந்த சாரியில எப்படி இருக்கேன்னு அப்புறமா கேட்டு சொல்லிருங்க. Bye bye. நாளைக்கு ஆபீஸ்ல சந்திக்கலாம் சாம். பாய்.
அவதான் போயிட்டால, எதுக்கு இன்னமும் இந்த கோவம்?
அவனை இன்னொரு டைம் மட்டும் அவன் உன் கூட பேசுன அவ்வளவுதான்.
ஏ அவளே சும்மா தங்கச்சியா என்கிட்ட பேச வந்திருக்கா, இதுல என்ன இருக்கு? இதெல்லாம் பொய்ன்னு உனக்கே தெரியும், அப்புறம் ஏன் இவ்ளோ கோவம்?
அது இல்ல சாம், என்னன்னே தெரியல, எனக்குள்ள எனக்கே கோவம் வந்துருது. எனக்கு என்ன புரியும்? அதுலயும் இவ்வளவு பார்த்தா மட்டும் தான் எனக்கு கோவமா வருது.
அப்படி என்ன புதுசா அவளை பார்த்த உடனே கோவம்?
அதுதான் தெரியலக்கா, செம்ம கோவம் வருதுக்கா.
ஓகே ஓகே, உன் கோவத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிரு.
இப்பவும் சொல்றேன், என்ன தவிர நீ வேற யாரையாவது காதலிச்ச அவ்வளவுதான் சாம். நீ
அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கு சொல்லுவா, உன்னை தவிர வேற யாரையும் காதலிக்க மாட்டேன், போதுமா?
அதே மாதிரிதான் சாம், நீ வேற யாரையாவது காதலிச்ச உன்னை கொன்றுவேன் சாம்.
ஏய், என் தம்பியை கொன்றுவியா?
இரு, அவளை முழுசா சொல்ல விடு.
சரி ஓகேமா சொல்லு ஷாலு.
அவனை கொன்னுட்டு நானும் செத்து போயிருவேன்.
ஓ அப்படியா?
மொத்தத்துல ஷானு அவனை எங்கேயும் நிம்மதியா இருக்க விட மாட்டேன்னு சொல்லு.
ஆமா, அவனால எங்க நிம்மதியா இருக்க விட மாட்டேன். என்ன தவிர வேற யாரையாவது காதலிக்கிட்டு அப்புறம் இருக்கு அவனுக்கு. அப்ப தெரியும் இந்த ஷாலு யாருன்னு.
சரி ஓகே ஓகே, கோவத்தை குறை.
இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா பனிவிழும் இரவுகளாயிரம். இடைவெளி எதற்கு சொல் நமக்கு முன்னானம் ஒரு முறை விடும்.
சரி ஓகே, அஜய் வர வரைக்கும் நான் இங்கே நின்னுட்டு இருக்கேன். ஃபோன் வேற அங்க இருக்கு, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். அப்புறம் அம்மா திட்ட ஆரம்பிப்பாங்கடி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
போன் எடுக்காம எதுக்குடி வந்த?
ஏய் மறந்துட்டேன், வண்டியில வச்சுட்டு அப்படியே வந்துட்டேன். நான் அங்க போய் பேசிட்டு வந்துடுறேன்.
சரி போயிட்டு சீக்கிரம் வா.
இங்க டவர் கிடைக்காது, நான் கொஞ்சம் தள்ளி போயிட்டு தான் பேசிட்டு வருவேன், சீக்கிரம் வந்துடுறேன்.
ஆ ஓகே ஓகே, நீ சீக்கிரம் வந்துரு.
சரி ஓகே வந்துடுறேன், ஃபோன் எடுத்துட்டு பேசிட்டு மட்டும் வந்துடுறேன்.
ஆ ஓகேடி. இவளும் போயிட்டாளா? இப்ப எனக்கு போர் அடிக்குது, என்ன பண்றது? பேசாம அவங்க கூட போவாது செஞ்சிருக்கலாம். சரி ஓகே, கொஞ்ச நேரம் உட்காந்து போனாவது பாப்போம்.
ஷாக்கு குறை, ஷாக்கு குறை.
டே நீ
நானே தான் நானே தான். என்ன வீட்டுல சுத்தி யாரும் இல்லையா?
எல்லாரும் இருக்காங்க, அக்கா வீட்டுக்கு போயிருக்காங்க, கிளம்புடா.
அச்சோ, அக்கா வீட்டுக்கு? அக்கா வீடு பார்க்கலையா இருக்கு?
ஐயோ பார்த்துட்டு வந்திருப்பான் போலே.
ஷாக்கு குறைமா.
ஏய் வெளியில போடான்னு சொன்னேன் நானு. பெர்மிஷன் இல்லாம வீட்டுக்குள்ள வர அறிவில்ல.
உன்னை எப்ப காதலிக்க ஆரம்பிச்சோன்னா அப்பையில இருந்து என் அறிவு போயிருச்சுமா. கோமானோ சூடு சொன்ன எதுவுமே எனக்கு இல்ல.
அனு அனு!
அச்சச்சோ, அவளும் கொஞ்சம் பக்கத்துல நடந்து போயிருக்காளே போன் பேச. வந்தாலும் கதவை திறக்க முடியாது, கதவை லாக்ல போட்டு வச்சிருக்கேம்மா நானு.
டேய் வெளியில போயிரு, யாரையாவது கூப்பிட்டுருவேன், மரியாதையா வெளியில போயிரு.
எங்க கூப்பிடு பாப்போம்.
டேய் வெளியில போடான்னு ஒன்னு சொன்னேன். டேய் அஜய் இப்ப வந்துருவாரு, மரியாதையா வெளியில போயிரு.
ஓ ஆமால, உன்னோட புருஷன் வந்துருவானா?
டேய் வெளியில போடான்னு சொன்னேன்.
என்னால வெளியில போக முடியாதுடி, நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம்.
ஏ வருண், மரியாதையா வெளியில போயிரு, உனக்கு மரியாதை அவ்வளவுதான்டா.
என்னம்மா உன்னோட எக்ஸ் காதலன் வந்திருக்க, என்ன மதிக்க கூட மாட்டேங்கிற.
டேய் தேவையில்லாம பேசாத, வெளியில போடான்னு சொன்னேன். எனக்கு நீ எப்படா எக்ஸ் லவர் ஆன? நான் உன்னை லவ் பண்ண எதுவும் பண்ணல, வெளியில போடா.
என்னம்மா பயமா இருக்கா ரொம்ப?
ஏ வெளியில போடா.
அச்சச்சோ, வந்ததுல இருந்து வெளியில போ வெளியில போன்னு சொல்லு, நான் ஈஸியா போயிருவேன்னு நினைச்சியா? இதுக்கு மேல புருஷனாக போற, என்ன மதிக்காம இருக்கியே.
ஓ உனக்கு இந்த ஆசைலாம் வேற இருக்கா? வெளில போடா. சீ, ஒரு பொண்ணு தனியா இருக்காங்க உள்ளார, உனக்கு வெக்கமா இல்ல?
அதுதான் சொன்னேனேம்மா ஸ்டார்டிங், எனக்கு வெக்கம் மானம் சூடு சொர்ண எதுவுமே இல்ல.
டேய் வெளியில போயிடுறா. அனு அனு
அனுல வர மாட்டாடா. நீ ஏன் இப்போ உன் எனர்ஜி வேஸ்ட் பண்ற கத்தி கத்தி? ஒழுங்கா நான் சொல்றதை கேட்டேன்னா நீ அமைதியா இருந்துடலாம், நான் யார்ட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன்.
ஏ மரியாதையா வெளியில போயிரு, யாரையாவது கூப்பிட்டேன்னு வையே அவ்வளவுதான். நீ போன் போன் எங்க? வீட்ல இருந்து யாராவது வந்தாங்கன்னு வையே அவ்வளவுதான், நீ வெளில போடா.
யாரும் இப்போதைக்கு வர மாட்டாங்கம்மா, எல்லாம் பார்க்ல உட்காந்துட்டு இருக்காங்க. நான் எல்லாம் பார்த்துட்டு தான் வரேன், கவலைப்படாத.
சீ வெக்கமா இல்ல உனக்கு கொஞ்சம் கூட? வெளில போடா. ஒரு பொண்ணு தனியா இருந்தா வந்துருவீங்களே.
அச்சோ, புருஷனாக போற இப்படி எல்லாம் கோவப்படலாமா?
நீ ஒண்ணு என் புருஷனே இல்ல, வெளில போடா. அஜயை மட்டும் கூப்பிட்டேன்னு வையே அவ்வளவுதான்.
ஏன் அவன் உன் புருஷனே கிடையாது, நீயும் அவனும் வாழவே இல்லை, அப்ப புருஷனே கிடையாது.
நீ பாத்தியா?
ஆமாமா, நீங்க ரெண்டு பேரும் வாழவே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது இல்லாம நீ அவன் கூட கடைசி வரைக்கும் வாழ மாட்டேன்னு தெரியும்.
நீ உனக்கு ஒரு வேலை இல்லையா? என்ன இம்சை பண்றதா உன்னோட வேலையாடா?
நான் தான் சொல்றேன், நான் சொல்றதை நீ யா கேட்டுட்டேன்னா அமைதியா வெளியில போயிருவேன், இல்லாட்டினா அவ்வளவுதான். அப்ப இங்க நடக்க போறதே வேறதான்.
நீ சொல்றத நான் ஏன்டா கேட்கணும்? போன் எங்க? அஜய்க்கு போன் அடிப்போம். ஈச்சி கையிடுறா.
நீ அந்த போன்ல இருந்து கையை எடுக்கலன்னு வையே, நான் கையை எடுக்கவே மாட்டேன். யாருக்காவது போன் அடிக்கணும்னு நினைச்சே அவ்வளவுதான். நீ ஏமா போன் எடுத்து அடிக்க தோணலையா?
ஏ மரியாதையா வெளியில போயிரு. ஏ வெளியில போடான்னு சொன்ன உன்ன நானு.
போனை கீழே வையின்னு சொன்ன, யாருக்காவது போன் போச்சு அவ்வளவுதான். நீ நான் சொல்றதை நீ கேட்டுட்டுனா அமைதியா நான் போயிருவேன். மரியாதையா போனை கீழே வை.
அஜய்க்கு போன் அடிச்சு சொல்றேன்னா இல்லையான்னு பாரா.
ஓஹோ, உன் புருஷனுக்கு போன் அடிக்கிறியா? போன் அடி, போன் அடி. என்னம்மா போன் அடிக்கலையா?
டேய் விட்டுரு, என் சாரிய மரியாதையா விட்டுடா. அனு எங்க இருக்க? அனு,
நான் சொல்றதை கேட்டேன்னா விட்டுருவேன்.
நீ சொல்றத நான் ஏன்டா கேட்கணும்? விடு.
சரி போன் அடிக்க மேடம். ஏன் போன் மடிச்சிட போகுது.
டேய் வெளியில போடான்னு சொன்னேன். டேய் மரியாதையா சாரிய விட்டுடா.
நான் சொல்றதை கேட்டேன்னா விட்டுருவேன்.
விடுடா வருண், ப்ளீஸ் விட்டுடா வருண். அனு அஜய் யாராவது இருக்கீங்களா? வாங்க. அனு அஜய் அக்கா,
யாரு கூப்பிட்டாலும் இப்போதைக்கு வரமாட்டாங்கம்மா, ரொம்ப பயப்படாத.
மரியாதையா என் சாரிய விட்டுடா. டேய் சாரிய விட்டுருன்னு சொன்னேன்.
அச்சச்சோ, பயம் வந்துருச்சா? அந்த வாயை க்ளோஸ் பண்ணி போயிட்டு வந்துட போகுது.
ஏ வெளியில போடான்னு சொன்ன நானு.
ப்ளீஸ் என் சாரியை விட, அஜய் கிட்ட சொல்லிடுவேன், மரியாதையை விட்டுரு.
எங்க எங்க உன் புருஷனுக்கு போன் எடுத்து போன் அடி பாப்போம்.
விடுடா வருண், ப்ளீஸ்டா விடு.
என்ன அழுக வருது? வைஃபாக போறவ கண்ணு வந்து கண்ணீர் வந்தா புருஷன் விட்டுருவானா? என் மனசு வலிக்குதுடா தங்கம், அழுகாது.
மரியாதையா சாரியை விட்டுரு அஜய், ப்ளீஸ் வருண் விட்டுரு வருண், ப்ளீஸ் வருண், என் சாரியை விடு வருண்.
அச்சச்சோ, அழுகாதமா, என் மனசு தாங்க மாட்டேங்குது. என் டார்லிங் அழுதுனா என் மனசு தாங்குமா?
அஜய் ப்ளீஸ் வாங்க அஜய்.
தாவணி நழுவினாள் இதயமும் நழுவுதே, அசந்ததும் முன்விழி அழகினை திருடுதே. ஓவியத்தை திரைமறைவில் ஒளித்து வைப்பதே நம்மா, காற்று மலை சாரலிலே நனைய விட்டால் நியாயம்.